அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீனித் கொள்கைகள். நம் யாருடைய அடிமைகள்? நம் அல்லாஹ்வின் அடிமைகள். அல்லாஹ் என்றால் யார்? நன்மையும் அனைத்து உலகங்களையும் படைத்தவனே அல்லாஹ். நாம் யாருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்? நாம் அல்லாஹ்வின் தூதர் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இறை தூதர் என்றால் யார்? மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் யாரை அனுப்பினானோ அவரே இறை தூதர் ஆவார். நமது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே பிறந்தார்கள்? நமது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா என்ற ஊரில் பிறந்தார்கள். அவர்கள் தாய், தந்தை, பாட்டனார் ஆகியோர் பெயர்கள் என்ன? அவர்களுடைய தாய் ஆமினா, தந்தை அப்துல்லா, பாட்டனார் முத்தலிப், முப்பாட்டனார் ஹாஷிம் ஆவார். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே இறந்தார்கள்? மதீனா என்ற ஊரில் இறந்தார்கள். ஈமான் என்றால் என்ன? நமது நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் இருந்து எதை அறிந்து மனிதர்களிடம் சொன்னார்களோ அதை மனதால் நம்பி நாவினால் சொல்வதற்காக ஈமான் என்று பெயர். இஸ்லாம் என்பதன் பொருள் என்ன? அல்லாஹ்வின் கட்டளைகளை ஏற்று அதன்படி செயல்படுவது என்பது இஸ்லாமிய பொருளாகும். கலிமா என்றால் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர ரசூலுல்லாஹி என்பதே கலிமாவாகும். கலிமாவின் பொருள் என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு எவருமில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார்கள். ஈமானின் நிபந்தனைகள் எத்தனை? ஈமானின் நிபந்தனைகள் ஏழு. ஒன்று, தானே விரும்பி ஈமான் செய்வது. ரெண்டு, நம்மை விட்டு மறைவாக இருப்பதை ஈமான் கொள்வது. மூணு, மறைவான விஷயங்களை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன் என்று உறுதியாக நம்புவது. நாலு, அல்லாஹு தாலா எதை ஹலால் ஆகுமானது என்று கூறுகிறானோ அதை ஹலால் என்று அறிந்து கொள்வது. அஞ்சு, அல்லாஹு தாலா எதை ஹராம் ஆகாது என்று சொல்லியிருக்கிறானோ அதை ஹராம் என்று அறிந்து கொள்வது. ஆறு, அல்லாஹ்வின் வேதனையை பற்றி பயந்து கொண்டே இருப்பது. ஏழு, அல்லாஹ்வின் ரஹ்மத்தை அருளை விரும்புகிறது. சொர்க்கம் என்றால் என்ன? சொர்க்கம் ஜன்னத் என்பது ஒளி நூறாலான ஆன்மீக ரீதியான நுட்பமான அழகிய உலகமாகும். அது மிக மிக அழகானது, தூய்மையானது. வசதியும் சுகமும் தருகின்ற எல்லா விதமான பொருள்களும் அங்கே இருக்கும். உடல் உயிர் ஆகியவற்றுக்கு தேவையான எல்லா இன்பங்களும் அங்கே கிடைக்கும். பூங்காக்கள், சோலைகள், மாளிகைகள், சலசலத்து ஓடும் நீர் ஓடைகள், ரூஹுல் ஈன் என்ற அழகிய கன்னி கன்னிப் பெண்கள், அழகிய சிறுவர்களும் அங்கே உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.